வணக்கம். இந்த ஆண்டு குருபெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு 14/5/2025 இரவு 10:30 மணிக்கு மேல் குருபெயர்ச்சி நடைபெறுகிறது. ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாகப்பட்டது. நிலத்தில் இருந்து நீர் காற்று ராசியாக குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சியாக மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வையாக தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 பார்வையாக பார்க்கிறார். குரு பொதுவாக 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் லக்ன ரீதியாக வந்தால் சுப பலன்களை செய்வார் என்பது பொது விதி. குரு பொதுவாக இயற்கை சுபரே, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அனைவருக்கும் நன்மைகளை செய்ய மாட்டாரா? திருமணம் நடக்காதா? புத்திர பாக்கியம் கிடைக்காதா? சுபகாரியங்கள் ஏதேனும் நம் இல்லத்தில் நடைபெறாதா? வீடு வண்டி வாகன யோகங்கள் கிடைக்காதா? மண்மனை யோகஸ்தானங்கள் கிடைக்காதா? கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் தீர்வுக்கு வராதா? கோர்ட் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் வராதா என்ற கேள்விக்குறிகள் அதிகப்படியாக இருந்தாலும் சிலருக்கு உயர்கல்வி ரீதியாக வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதா? நோயிலிருந்து தீர்வு காண முடியாதா என்ற பல கேள்விகளுக்கு, பல மன கேள்விகளுக்கு விடையாக வரக்கூடியவர் ஒவ்வொரு ஆண்டும் குருபெயர்ச்சி மிக உன்னத பலன்களை செய்வார் என்பது நம்பிக்கையுடன் நாம் இந்த ஆண்டை பார்க்கலாம். மகர லக்னத்திற்கு 3, 12ஆம் இடத்ததிபதி குரு மகர லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் நின்று குருவின் பார்வையாக 10, 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நிம்மதியான தூக்கமும் அயனசயன யோகமும் இந்த ஜாதகத்திற்கு இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பு. வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் குருவினுடைய பார்வையாக 9ஆம் இட பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வாக்குஸ்தானம், பணபரஸ்தானம், லாபஸ்தானம் என்பார்கள். கையில் இருக்கக்கூடிய பணம் சேமிப்பு திறன்கள் அதிகம் கைகூடும். மகர லக்னத்திற்கு 3ஆம் இடத்து குரு லக்னத்தில் 6ஆம் இடத்தில் இருப்பதால் கம்யூனிகேஷன் மூலமாக தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். மக்கள் தொடர்பு அதிகமாக உண்டாகும். எதிர்பாராத விதத்தில் திருமணங்கள் கைகூடும். புத்திர பாக்கியங்களுக்கு இதுவரை கிடைக்கப்படாத சூழ்நிலைகள் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு நல்லபடியாக கிடைக்கும். தொழில் ஸ்தானம் இவர்களுக்கு முதலீடு செய்தாலும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். ஆனால் விரயத்தில் சற்று கவனமாக இருங்கள். வேலைவாய்ப்பு நன்றாக இருக்கும். அதிகப்படியான மக்களை வைத்து வேலை ஏவுவதன் மூலமாக லாபம் பெறலாம். கல்விக்காக வெளிநாடு வெளிவாய்ப்பு போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த ஆண்டு இடம், வீடு, வண்டி வாகனத்தில் வாங்கும்போது சற்று கவனமாக இருங்கள். யாரிடமும் ஏமாற வேண்டாம். உடல்நிலையில் எந்தவித குறைபாடும் கிடையாது. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ இடுப்புக்கு கீழே ஏதேனும் வண்டி விபத்துகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும்.
கும்ப லக்னம் காலபுருஷ தத்துவத்திற்கு 11ஆம் வீடு கும்ப வீடு என்கிறோம். லக்னாதிபதி சனி ஜாதகத்தில் வலுப்பெற்று இருந்தால் முழுமையான பலன்களை பெறுவார்கள். எதிலும் சுறுசுறுப்பு, நிதானமாக செயல்படுவார்கள். கும்ப லக்னத்திற்கு 2 11ஆம் இடத்த அதிபதி குரு கும்ப லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் நின்று மிகுந்த பலன்களை இந்த ஜாதகத்திற்கு கொடுக்க போகிறார் இந்த ஆண்டு குரு பகவான். 2ஆம் இடத்த அதிபதி குரு 2ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்காக சேமிப்பு அல்லது இடம் வாங்கி போடுதல், வண்டி வீடு வாகனம் ஸ்தானங்களை வாங்கி கொடுத்தல் பெற்றோர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதேபோல் கும்ப லக்னத்திற்கு 11ஆம் இடத்ததிபதி குருவாக நின்று அதே குரு 11ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்தில் நிற்பதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், மூத்தவர்களுடைய தொடர்புகள், வெளிநாட்டு பயணங்கள், சிறு பயணங்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். குருவினுடைய பார்வையாக கும்ப லக்னத்திற்கு குரு 5ஆம் இடத்தில் இருந்து குருவினுடைய பார்வையாக 9, 11, 1ஆம் இடத்தை பார்ப்பதால் தகப்பனாருடைய ஆசீர்வாதம், யாத்திரை செல்லுதல், நீண்ட தூர பயணம், ஹஜ் பயணங்கள் மற்றும் அரசு உத்தியோகத்தின் மூலமாக எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிடைக்கும். திருமணம் கைகூடும். இருந்த போதும் தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கிறேன், சரியான வரன்கள் இல்லையா என்ற சூழ்நிலைகள் உருவாகும். கவனமாக தேர்ந்தெடுங்கள். தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் உண்டாகும். முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தகப்பனாருடைய தொழிலே சிலருக்கு முதலீடாக அமைய வாய்ப்பு உண்டு. வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு இடமாற்றங்களும் பொருளாதார சூழ்நிலைகளில் சிக்கல்களும் ஏற்படும். வேலையில் கவனமாக இருங்கள். எக்காரணத்து கொண்டும் இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறொரு வேலைக்கு முயற்சி செய்யாதீர்கள். கல்வி வளம் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த தொழில்களில் லாபத்தை பெறுவீர்கள். கும்ப லக்னத்திற்கு 4ஆம் இடம் வீடு வண்டி வாகனஸ்தானம் சுக்கிரன். ஏதேனும் ஒரு பொருளை விற்று அல்லது அடமானம் வைத்தோ அல்லது பேங்க் மூலமாக, பிரைவேட் பேங்க் மூலமாக வீடு வண்டி வாகனம் வாங்க யோகம் உண்டு. கும்ப லக்ன நேயர்களுக்கு உடல்நிலையில் உபாதைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் 6ஆம் இடம் சந்திரனுடைய வீடாக வருவதால் அவ்வப்போது மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறப்பு. ஹெல்த்துக்காக அதிகம் விரயம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு ஆபரேஷன் செய்யக்கூடிய நிலைகளும் வரும். கவனமாக இருங்கள். மீன லக்னம் காலப்புருஷ தத்துவத்திற்கு 12ஆம் பாவகம் என்று சொல்வார்கள். லக்னத்திற்கும் மற்றும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு இன்றைய கோச்சார ரீதியாக மீன லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு வருகிறார். இந்த மீன லக்னத்தில் இருந்து லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு வர எதிர்பாராத சொத்துக்கள், தாய் வீட்டு சொத்துக்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதேபோல் லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவும் 10ஆம் இடத்திற்கு குரு 7ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் நல்ல மாற்றங்களும் உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். குருவின் பார்வையாக மீன லக்னத்திற்கு 8, 10, 12ஆம் இடத்தை பார்க்க திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டாகும். குரு மீன லக்னத்திற்கு மிதுனத்தில் நின்று 5, 7, 9ஆம் இட பார்வையாக மீன லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஷேர் மார்க்கெட் மற்றும் எதிர்பாராத லாபங்கள், முன்னோர்களுடைய சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனைவியின் மூலம் அல்லது கணவர் மூலம் எதிர்பாராத தொழில் மாற்றங்களும் சம்பள உயர்வுகளும் உண்டாகும். மீன லக்ன நேயர்களுக்கு திருமண வாய்ப்பு சற்று காலதாமதமானாலும் 7ஆம் இடத்திற்கு குரு 10ஆம் இடமாக வருவதால் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். கவனமாக தேடுங்கள். திருமணத்திற்காக பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். புத்திர பாக்கியத்தில் காலதாமதம் ஏற்பட்டாலும் 5ஆம் பாவத்திற்கு 12ஆம் இடத்தில் குரு வருவதால் புத்திர பாக்கியம் சிலருக்கு காலதாமதமாகும். மருத்துவரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது சிறப்பு. மீன லக்னத்திற்கு 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். தொழில்ஸ்தானத்தை குரு பார்க்க அதிகப்படியான வேலையாட்களை வைத்து தொழில் நன்றாக நடக்கும். தொழிலை நடத்தும் பொழுது சனி ஹோரையில் வேலையாட்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது தொழில் நன்றாக உற்பத்தி திறனும் லாபத்தோடும் காணப்படுவீர்கள். வீடு இடம் மாற்றங்கள் புதியதாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. துறை சார்ந்த இடங்களிலோ அல்லது பள்ளிக்கூடம் இந்த இடங்களிலோ உங்களுக்கு வீடு கிடைக்கும். மீன லக்னக்காரர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகளும் உடலில் கொப்பளங்களும் கொழுப்பு கட்டிகளும் அடிக்கடி வரும். கவனமாக இருங்கள். அவரவர் ஜாதகத்தை அடிப்படையில் திசாபுக்தி அந்தரம் கோச்சார ரீதியாக முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.